சார் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்திலான அந்த சோதனை தொடர்பாக இன்னைக்கு உயர் புதிய நீதிபதிகள் அமர்வுல விசாரணைக்கு வந்திருக்கு சார் இந்த விசாரணையின் போது பாத்தீங்கன்னா அரசு தரப்பு கேள்வி எல்லாம் எழுப்பியிருந்தாங்க நீதிபதிகள் வழக்கு வந்துட்டு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க இன்னைக்கு நடந்ததுல முக்கியமான வாதம் என்ன சார் இல்ல அதாவது தமிழக அரசு போன தடவை என்ன சொன்னாங்க டாஸ்மாக் அலுவலகத்துல இடி சொல்லிக்காம வந்துட்டாங்களா ரைடுனாலே சொல்லிட்டு சொல்லிட்டு வர்றது கிடையாது அதுக்கப்புறம் அங்க வந்து அவர்கள் துன்புறுத்தினார்கள் எங்கள் அதிகாரிகளை துன்புறுத்தினார்கள் சாப்பாட்டுக்கு கூட டைம் கொடுக்கல ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் விசாரிச்சாங்க இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அதுக்கெல்லாம் எங்ககிட்ட நாங்களும் வீடியோ எடுத்திருக்கோம் எல்லாமே இருக்கு அந்த மாதிரிலாம் இல்லை இன்னொன்னு தமிழக அரசு சார்பா போலீஸ் விசாரணைக்கு போனாலும் விடிகாலையில் நாலு மணிக்கோ அஞ்சு மணிக்கோ போறதெல்லாம் இருக்கு இதையும் இடி தரப்பும் கேள்வி கேட்டிருக்கு இவரும் நீதிபதியுமே சொல்லியிருக்காரு ஆனா இடி தரப்புல இருந்து ஒண்ணு என்ன சொல்லி இருக்காங்கன்னா இது வேண்டுமென்றே இந்த விசாரணையை தான் இந்த பெட்டிஷன் அதனால இத விசாரணையே மேல அந்த சைடு அப்படியே நிராகரிச்சு க்ளோஸ் பண்ணணும் கேட்டுக்கிட்டாங்க ஆனால் அதை ஏத்துக்காம தமிழக அரசின் அட்டர்னி ஜெனரல் அவர் வந்து இல்ல நாங்க பதில் கொடுக்கறோம் சொல்லி அதுக்காக எட்டாம் தேதி வரைக்கும் டைம் கேட்டுருக்காங்க எட்டாம் தேதி அல்லது ஒன்பதாம் தேதி பெஞ்ச் கிடைக்கிற டைத்தை பொறுத்துக்கிட்ட அன்றைக்கு நடக்கும்னு சொல்லியிருக்காங்க இதுல என்ன விஷயம்னா அது எப்படி ஒரு தமிழக அரசின் காவல்துறை எப்படி போய் ரைடு பண்ணுது காலையில் நம்ம எழுந்து பார்த்தீங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறை இது நம்ம யாரோ ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கு போன மாதம் கூட ரைடு போனப்போ காலைல ஆறு மணி ஏழு மணிக்கு தான் போகிறாங்க ராத்திரி தான் வரும் அப்படி இன்னைக்கு ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்கு வேலை லேட் ஆகுதுன்னு சொன்னால் ஒரு கேபை புக் பண்ணி இப்போ கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு போக முடியும் ஐ மீன் நம்ம இருக்கிறது இருபத்தோராம் நூற்றாண்டில் ஆனால் சும்மா வாங்க சும்மா பொழுது போகாம எதையோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லி மீடியாக்கு தீனி கொடுக்கறது இன்னொரு பக்கம் டைம் சோ தட் உங்களுக்கு இந்த ஆதாரங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு வீக் ஆக்குறது ஐ மீன் மறைக்கிறது ரொம்ப பாசிபிள் கிடையாது அது ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி ஆக்கும் வேலைகளுக்கும் டைம் வேணும் இப்போ போன மாசம் ஆறாம் தேதியில இருந்து எட்டாம் தேதி ரைடுக்கு ரைடு பண்ணாங்க அப்ப இன்னைக்கு நம்ம முப்பத்தோ அந்த மாதம் முப்பத்தொன்னுனா கிட்டத்தட்ட எட்டாம் தேதியில இருந்து இருபத்தி நாள் இன்னைக்கு இருபத்தி நாலு நாள் ஆயிடுச்சு மூணு வாரம் முழுக்க முடிஞ்சு போச்சு ஸோ இதுக்குள்ள ஈடி அடுத்த கட்ட விசாரணை போகாம இப்ப தடை இருக்கிறது ஆனால் அது அவசியமே இல்லை இதை பத்தி நம்ம வேற சேனல்லையும் சொல்லி இருக்கோம் ஈடி அந்த தமிழக அரசு பெட்டிஷன்லயே என்ன சொல்லியிருக்காங்க எங்க அதிகாரிகள்ட்ட இருந்து அவங்க உதாரணமாக எம்டி கிட்ட இருந்து இரண்டு ஐபோன்கள் நாலு ஜிமெயில் ஐடியை எடுத்துட்டு போயிருக்காங்க இப்ப நாலு ஜிமெயில் ஐடி எதுக்கு ஒருத்தருக்கு இருக்கிற எம்ப்ளாயிஸுக்கு ரெண்டாவது சப்ளைருக்குன்னு எடுத்துக்கலாம் ஆனால் அதை தாண்டி ஒரு ஜிமெயில் ஐடி முழுக்க முழுக்க அமைச்சருக்கும் அல்லது முதல் குடும்பத்தின் நான் சூப்பர் முதலமைச்சருக்கும் மட்டுமே பயன்படுத்திக்கலாம் இதனுடைய பாஸ்வேர்டோட வாங்கிட்டு அது தவிர அவருடைய இரண்டு ஐபோன்கள் அதே மாதிரி ஜிஎம் சங்கீதா என்பவருடைய ஒரு ஐபோன் ஒரு சாம்சங் அதே மாதிரி முருகன் என்ற டிஜிஎம் உடைய இரண்டு போன்கள் இரண்டு ஐபேடுகள் நாலு கம்ப்யூட்டர்கள் ரெண்டு லேப்டாப்கள் இது எல்லாமே பேக்கப் பண்ணிட்டு போயிருக்காங்க சரி இதை எல்லாம் ஸ்டடி பண்றதுக்கு என்னதான் ஏஐ டூ இருந்தால் கூட அவர்களுக்கு மிக நிச்சயமாக ஒரு மாதம் டைம் வரும் அந்த வேலை நடக்கும் இந்த வேலைகள் நடக்குதுங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு டாஸ்மாக் அன்னைக்கு ரெய்டு அப்பயே கூட ஐந்து தனியார் நிறுவனங்களுக்கு ரெய்டு போனது அதில் ஒரு நிறுவனம் எஸ் என் ஜே டிஸ்டிலரிஸ்ங்கிறது எஸ் என் ஜெய முருகன் என திரு கருணாநிதியுடைய சினிமாங்க கதைகளை வைத்து சினிமா எடுத்து நஷ்டப்பட்டு சாராய லைசன்ஸ் பெற்றவர் திரு எஸ் என் ஜெயமுருகனுடைய எஸ் என்ஜே நம்ம உதயநிதி சார் வந்து அவருடைய பனியன்ல போட்டுக்கிட்டு அதுக்கு விளம்பரமும் கொடுத்தார் அவங்க ஐ திங்க் சிஎஸ்கே டீம் ஸ்பான்சர் அவங்க ரெண்டாயிரத்தி இருபது அக்கௌண்ட்ஸ் புக்ல இருபது கோடி ரூபாய் இன்னொரு சப்ளையரான ஜெகத் ரட்சகனுடைய அக்கார்ட் டிஸ்டிலரிஸ்க்கு மார்க்கெட்டிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு ஆரம்பத்துல வருட ஆரம்பத்தில் கொடுத்துட்டு வருட முடிவில் அதை அப்படியே க கணக்கிலிருந்து ரைட் ஆஃப் பண்ணிட்டோம் இருபது கோடி ரூபாங்கிறது சின்ன அமௌண்ட் கிடையாது அதை கொடுத்துட்டு ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க வந்து கேட்டுட்டு இதில் அந்த அக்காட் டிஸ்டிலரிஸ் டைரக்டர்ஸுக்கு இப்போ ஈடி ஒரு சம்மன் நினைச்சு அவங்க வரல அப்படின்னு ஒரு பத்திரிகை செய்தி வருது ஏன்னா இதுல எவ்வளவு ஊழல் டாஸ்மாக்லாம் ஆயிரம் கோடிகள் என்று ஒரு முன் காட்டப்பட்டிருக்கு அது முழுக்க முழுக்க வெறும் டிரான்ஸ்போர்ட்லையும் மற்ற விஷயத்திலையும் தான் ஆனால் பில்லிங் எவ்வளவு உற்பத்தி நடந்தது எத்தனை பாட்டில் வந்தது எவ்வளவு கணக்கில் காட்டப்பட்டது இத பத்தி நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரியில திரு பி டி ஆர் தியாகராஜன் அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேட்டியில தமிழகத்தின் மொத்த வருமானத்தில் ஜிடிபியில் இரண்டிலிருந்து மூணு சதவீதம் தமிழகத்தின் மொத்த வருமானம் து உங்களுக்கு இருபத்தி எட்டுல இருந்து முப்பது லட்சம் கோடி அப்ப அதுல ரெண்டு சதவீதம் போட்டீங்கன்னால் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி மூணு சதவீதம் போட்டா எழுபத்தி ஏழாயிரம் கோடி ஒரு வருடத்திற்கு அவ்வளவு அளவிற்கு நஷ்டங்கள் கணக்கில் வராமல் டாக்ஸ் மார்க் மூலமாக லீக் ஆகிறது அப்படின்னு இருக்காரு இதை தாண்டி மேலும் கமர்ஷியல் டாக்ஸ் லாஸ் இருக்குன்னு அவர் சொல்லியிருக்காரு எனவே இப்ப நாலு வருஷம் முடிஞ்சு போச்சு இந்த ஆட்சி வந்து இந்த ஏப்ரல் மாதம் எண்டு வந்துச்சுன்னா நாலு மாசம் முடிஞ்சிட போகுது அப்படின்னா நாலு வருஷத்துல நாலு டூ முப்பத்தி ரெண்டு மூணு கோடியே இருபது லட்சம் கூட வர முடியும் இது எல்லாத்தையும் சரி பார்த்து இத கடைசி பைசா வரைக்கும் தமிழர்கள் வரி பணம் வரணும் ஏன்னா இந்த ஆட்சி இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆண்டுக்கு ஒன்றரை லட்சம் கோடி கடன் வாங்கி ஐம்பதாயிரம் திருப்பி கொடுத்து புதிதாக நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடன் வந்திருக்கு ஆனால் கட்டமைப்பு வசதி வந்திருக்காருன்னா இல்லை இதை தாண்டி இபில கடன் வாங்கியிருக்காங்க டிரான்ஸ்போர்ட்ல கடன் வாங்கியிருக்காங்க எல்லாத்துக்கும் விலை வாக்கி வசித்திருக்காங்க பாலை ஏற்றி இருக்காங்க இதை ஏற்றி எனவே இதை இதையெல்லாம் லீக் பண்ணின அதை பேட்டிலேயே பிடிஆர் பள்ளி வைத்தியாக என்ன சொன்னார்னா இந்த லீக்கேஜ் எல்லாம் தடுத்தால் தமிழக பொருளாதாரம் உயரும் ஆனா அதை செய்யாம இத இந்த வேலைகள் தொடர்கிறது கரூர் கேங் என திரு செந்தில் பாலாஜி இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்றார் அப்படின்னு இருக்கு சோ இதையெல்லாம் ஈடி கிடைத்த டாக்குமெண்ட வச்சு முழுமையாக கேஸ் போட்டு வளைக்கணும் அதற்கு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி தமிழக அரசின் பதிலை தாண்டி சென்னை உயர் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும் அதுக்கப்புறம் இதற்கு பர்தர் ஆக்ஷன்ஸ் வரும் கண்டிப்பாக இதுல ஐந்து கம்பெனிகள் இருக்குன்னு சொன்னால் அவை திரு ஜெகத் ரட்சகனுடைய எலைட் இது எஸ் என் ஜெயமுருகன் கால்ஸ் லிமிடெட் அப்படிங்கிறது வாசுதேவன் என்றவர் பேர்ல இருக்குன்றாங்க அதுக்கு அடுத்தது கோல்டன்ங்கிறது திரு இது இல்லாமல் மேலும் இரண்டு கம்பெனிகள் சிவா டிஸ்டிலரி மற்றும் எம்ஜிஎம் உடைய எம்ஜிஎம் கோவலத்தில் இருக்கிற எம்ஜிஎம் சொந்தமான சவுத் இந்தியா திண்டுக்கல்ல பண்ணியிருக்காங்க இதுக்கு எல்லாத்துக்குமே லைசன்ஸ் கொடுத்தது கருணாநிதி ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு காலகட்டத்தில் வாங்கப்படும் மொத்த சரக்கில் கிட்டத்தட்ட உங்களுக்கு எண்பது சதவிகிதம் திமுக ஓனர்களுக்கு தான் இதுல இந்த லிமிடெட் என்ற கம்பெனியில் அவர்கள் ஆறு மாதம் முன்பாக இது ஒரு சுகர் கம்பெனி அதாவது திருவாரூர் சுகர் என்ற கம்பெனியை வாங்கிட்டு அவர்களுடைய நாலு சுகர் ஃபேக்டரியையும் டிஸ்டிலரிய டெவலப் பண்ணி சாராயம் தயாரிக்கிறதுக்கு போயிருக்காங்க அந்த நிறுவனத்தில் திருமதி கனிமொழிக்கும் ஷேர்ஸ் இருக்கிறது என்று நாம் தமிழரில் இருந்த காளியம்மாள் கூறினார் அதை அவர்கள் அந்த பக்கத்திலிருந்து சட்டபூர்வமாக மறுக்கவில்லை என்பது அதுவும் சரியா இருக்கு அப்போ திரும நேரடியாக முதல் குடும்பத்தின் கனிமொழி அவர்கள் இதில் இன்வால்வ்டுன்னு தெரியுது இதை தாண்டி நேரடியாக அந்த போன்களில் அவர் யார் யார்கிட்டெல்லாம் எல்லாம் கால் ரெக்கார்ட்ஸ் பேசியிருக்காங்க நேரடியாக திரு சப்ரீசன் வரைக்கும் பேசியிருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது தகவல்கள் தான் இருக்கு நம்ம ரெக்கார்ட்ஸ் வரல அவங்க சொல்லி இதை தாண்டி பாட்டில்கள் மட்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல காலி பாட்டில்களை விட்டு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி எடுத்தோன்னு தினத்தந்தியுடைய ஆங்கில பத்திரிகை டிடி நிக்ஸ்டில் வருது ஆனால் அதுக்கு பிறகு இது குறைஞ்சிருக்கு அன்னைக்கு வருஷத்துக்கு இருபத்தஞ்சி லட்சம் பாட்டில் வித்ததுன்னா இன்னைக்கு எழுபது லட்சம் பாட்டில் விற்கிது ஒரு நாளைக்குன்றாங்க ஆனால் வருமானம் குறைந்திருக்கிறது இந்த பாட்லிங் கம்பெனிகளிலிருந்து பல்வேறு விதமான கேஷ்கள் இவங்களுக்கும் போயிருக்கு இதில் மணி லாண்டரிங் இருக்குங்கிறத சொல்லியிருக்கார் அதுதான் செந்தில் பாலாஜி பாட்லிங் கம்பெனிக்கும் நடந்தது நான் எப்படி வருவேன்லாம் பேசுறாரு பாட்லிங் கம்பெனிகளும் அதே முதலாளிகள் தான் வெவ்வேறு பேர்ல நடத்துறாங்க எனவே ஈடி சரியா புடிச்சிருக்கு ஆனால் கடைசி முடிச்சு வரைக்கும் எடுத்தால் இதுல வந்து விகாரியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நேரடியாக அமைச்சருக்கும் அந்த அமைச்சர் தான் மீண்டும் வேண்டும் அவர் வர்ற வரைக்கும் துணை முதலமைச்சர் பதவி கூட தன்னுடைய மகனுக்கு கொடுக்காமல் பைக் பண்ணி அவருக்கே கொடுத்தார்னு சொன்னால் பிகாரியஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி என சட்டப்படிப்படி இது முதலமைச்சர் வரைக்கும் நிச்சயமாக செல்லும்